சென்னையில் நேற்று நைட்டு தூய்மை பணியாளர்களை கைது செய்யப்பட்ட நியூஸை கேட்கறதுக்கே அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. அவங்களோட உரிமைக்காக போராட்டம் பண்ணுறாங்க, அதை கூட நிறைவேற்றாத திமுக அரசு இருந்தா என்ன இல்லாட்டி என்ன? நைட்டோட நைட்டை கைது செஞ்சது மட்டும் இல்லாமல் ஃபோன் கூட பேச முடியாத அளவுக்கு டார்ச்சர் பண்ணியிருக்கீங்க. அதில் நிறைய பெண்கள் மயக்கம் போட்டது மட்டும் இல்லாமல் பல பேருக்கு காயங்களும் ஏற்பட்டிருக்கு. ஆட்சிக்கு வரதுக்கு முன்னாடி தூய்மை பணியாளர்களுக்கு வாக்குறுதி கொடுக்க தெரிஞ்சவங்களுக்கு ஆட்சிக்கு வந்து அஞ்சு வருஷத்துல அதை பத்தி கண்டுக்காமையா இருக்கீங்க. ஆனா இதுக்கெல்லாம் திமுக கண்டிப்பா பதில் சொல்லியே ஆகணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திரும்ப சிஎம் ஆவீங்கன்னு கனவு மட்டும் காணாதீங்க. ஏன்னா அதை மக்களே மாத்தி காமிப்பாங்க. ஏன்னா இந்த அஞ்சு வருஷத்துல மக்களை படாத பாடுபடுத்தின அரசு இன்னும் அஞ்சு வருஷத்துக்கு ஆட்சியில இருந்தா என்னென்ன பண்ணுவாங்க. அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மாற்றம்னு ஒன்று நடந்தே ஆகணும். அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் மக்களாகிய நம்ம கையில தான் இருக்கு. ஆனா எனக்கு நம்பிக்கை இருக்குங்க, டிவிக்கு சார்பில் தளபதி விஜயன மக்கள் எல்லாருக்கும் நல்லது பண்ணுவாருன்னு. எனக்கு மட்டும் இல்ல, மக்கள் எல்லாருக்குமே ஒரு தெளிவு வந்திருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கண்டிப்பா விஜய் அண்ணா கையில தான் இருக்கு. முக்கியமா மக்களாகிய நம்ம கையில தான் இருக்கு. தயவு செஞ்சு இதுக்கு மேலேயாவது திமுக திமுகன்னு பின்னாடியே போகாதீங்க. இவங்க ஆட்சியில இருந்த வரைக்கும் யாருக்குமே நல்லது நடந்த மாதிரியே தெரியல. மேலும் மேலும் கெட்டது மட்டும்தான் நடந்துட்டு இருக்கு. நேற்று கைது செஞ்சது மட்டும் இல்லாம அடிச்சும் துன்புறுத்தி இருக்காங்க.
வலி என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. இதுதான் வலி. அவங்களுடைய வலியை என்ன அப்படின்னா, இந்த ஆளக்கூடிய அரசு
அவங்க அவங்க உரிமைக்காக போராடுறது கூட தப்புன்னு நினைக்கிறாங்க போல. இவங்களுக்கான உரிமையை திமுக அரசு ஆட்சி விட்டு போறதுக்குள்ள வாங்கி கொடுத்தே ஆகணும். தமிழ்நாடு ஓரளவுக்கு சுத்தமா இருக்கிற காரணமே தூய்மை பணியாளர்கள் தான். ஆனா அவங்களுக்கே நியாயம் கிடைக்கலன்னா என்ன பண்றது? இதுக்கு மேல சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மக்களாகிய நம்ம கையில தான் இருக்கு. கண்டிப்பா மாத்தி காட்டுவோம். இதை பத்தின உங்களோட கருத்தை நம்மளோட கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. Thanks for வாட்சிங்.